அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு நம்ம ராசிக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா இனிமேல் தான் மெயின் பிக்சரே என்று சொல்லக்கூடிய வகையில் குரு பகவான் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை மிகவும் வலுவாக விரயஸ்தானத்தில் அமரப்போகிறாருங்க. குரு விரயத்தில் அமர்ந்தாலும் கூட நிம்மதியும் மனநிறைவும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் முக்கியமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். நம்ம ராசிக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா என்று வியக்கக்கூடிய வகையில் இனிமேல் தான் குரு மிக வலுவாக தனது பகை கிரகமாக இருந்தாலும் கூட சுகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீடான ரிஷபராசிக்குள் நுழைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் மாதம் முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் மாதம் வரை மிக வலுவாக சஞ்சரிக்க போகிறாருங்க. எனவேதான் பல்வேறு வகையான அதிரடியான மாற்றங்களை நிச்சயமாக சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. நம்ம ராசிக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா என்று வியக்கக்கூடிய வகையில் அவருடைய சஞ்சார அமைப்பும் மிக பெரிய அளவில் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். என்றால் இந்த தருணத்தில் குரு பகவான் நீச்சம் பெற்றார், வலுவிழந்து சில சிரமங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகும். ஆனால் தனது பகை கிரகமாக இருப்பதால் அதீத கவனமும் விழிப்புணர்வும் மிக அதீதமாக கிடைக்குங்க. எனவே எந்த பணியாக இருந்தாலும் மிக சிறப்பாக கையாளுவதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு. உதாரணமாக நம்மளையே நாம் எடுத்துக்கொள்வோம். இப் தற்போது நாம் நம்மளுடைய வீட்டில் இருக்கும்போது எவ்வளவு மகிழ்ச்சியாக ஒரு கம்ஃபர்டான ஒரு சௌகரியமான சூழ்நிலையில் இருக்கிறோம். அதே இது நம்மளுடைய நண்பரின் வீட்டிற்கு செல்கிறோம் என்றால் அங்கு இருக்கக்கூடிய மனநிலை என்பது ஒரு விதமான சிரமம் இல்லாமல் ஓரளவிற்கு அலைச்சல் இல்லாமல் சற்று விழிப்புணர்வுடன் இருப்போம். ஆனால் அதைவிட நாம் நம்மளுடைய பகைவனுடைய வீட்டிற்கு செல்கிறோம் என்றால் அந்த வீட்டில் நம்மளுடைய செயல்பாடு எப்படி இருக்கும் என்று சிந்தித்து பாருங்கள். சின்ன சின்ன விஷயங்களை கூட மைன்யூட்டாக நடைபெறக்கூடிய நிகழ்வுகளை கூட கவனிப்பாகவும் உன்னிப்பாகவும் பார்த்து செயல்படுவோம் என்பதில் நமக்கு சந்தேகமே கிடையாது. அதே போன்றுதான் குரு பகவானும் தற்போது தனது பகை கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீட்டில் அமர்ந்திருப்பதால் அனைத்து விதமான பணிகளையும் மிக தெளிவாக செய்வதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறார். கண்ணும் கருத்துமாக செயல்படக்கூடிய வாய்ப்பும் யோகமும் இந்த குரு பெயர்ச்சியில் மிகவும் அபரிவிதமாக உண்டு. எனவேதான் நம்ம ராசிக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா என்று வியக்கக்கூடிய வகையில் இனிமேல் தான் மெயின் பிக்சரை என்று சொல்லக்கூடிய வகையில பல அதிரடியான நன்மைகள் சிறப்பாக கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க குரு. அதே சமயம் நாம் சென்றிருக்க வீடு நாம் பகைவராக நினைக்கக்கூடிய வீடாக இருக்கிறது. அதனால் கவனமாக இருப்போம். ஆனால் அந்த வீட்டின் ஓனர் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் நம்மளை சகம கிரகமாக தான் பார்க்கிறார். எனவேதான் சுக்கிரனின் ஆட்சி வீடாக இருக்கக்கூடிய ரிஷபராசியில் அமரக்கூடிய குருவின் அமைப்பு காரணமாக பல்வேறு விதமான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கப் போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க குரு. இது மிக சிறப்பான வரவேற்கத்தக்க ஒரு கிரக மாறுதலாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் இந்த தருணத்தில் பல்வேறு வகையில குரு சுக்கிர மங்கள யோகம், குரு மங்கள யோகம், பல்வேறு விதமான யோகங்கள் தங்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைப்பதோடு குபேர யோகமும் மிக அற்புதமாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இந்த குரு பெயர்ச்சி அமைந்திருக்கிறது. என்றால் சுகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் வீட்டில் இருக்கிறார் குரு என்பதை மறந்துட வேண்டாம். அதே சமயம் குரு சஞ்சார அமைப்பின்படி ரெண்டு, நாலு, ஐந்து, ஏழு, ஒன்பது, பதினொன்று ஆகிய இடங்கள்ல அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் தங்களுடைய வாழ்வில் மிக சிறப்பாக அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் சஞ்சரிப்பாருங்க. அப்படி சஞ்சரிப்பதன் காரணமாக பல்வேறு வகையான தடைகள் தாமதங்கள் நீங்கி முன்னேற்றம் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக உருவாகக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக பார்க்கப்படுகிறது. அதே சமயம் ஜென்மத்திலோ அஷ்டமத்திலோ மூன்று, ஆறு, எட்டு, பத்து, பனிரெண்டு ஆகிய இடங்கள்ல சின்ன சின்ன சிரமங்கள் இருக்கலாம். ஆனால் குருவிடம் இருந்து எந்த விதமான தோஷ குறைபாடுகளோ பாதிப்புகளோ நிச்சயமாக வராது. ஏனென்றால் குரு மனித வாழ்வுல சுகங்களை மட்டுமே கொடுக்கக்கூடியவராகவும் செல்வ செழிப்பையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடியவராக இருக்கிறார். அவருடைய அமைப்பு சாதகமற்று இருக்கும் போது அவரிடமிருந்து கிடைக்க வேண்டிய நன்மைகளை மற்ற கிரகநிலைகள் வலுவாக இருந்தால் தடுப்பதற்கான ஒரு சூழ்நிலை உருவாகிறது. எனவேதான் குருவின் சாதகமற்ற இடங்கள்ல மற்ற கிரகநிலைகளின் அமைப்பையும் ஒப்பிட்டு பார்க்க வேண்டிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. ஆனால் அதே சமயம் நவ கிரகங்கள்ல எட்டு கிரகங்கள் சாதகமற்ற அமைப்பில் இருந்தாலும் குரு மட்டும் சாதகமாக இருந்தாலே போதும், அனைத்து சிரமங்களையும் தகர்த்து விடக்கூடிய ஒரு வல்லமை வாய்ந்தவராக இருக்கிறார். அது மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவினுடைய சுப பார்வை பல்வேறு இடங்களை வலுப்படுத்துகின்றன. இதன் காரணமாக வாழ்வில் சுபிட்சம் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் கும்பராசிக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா என்று வியக்கக்கூடிய வகையில ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. இது மிகப்பெரிய அளவுல வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த மாறுதலாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. மிக முக்கியமாக நவ கிரகங்களிலே குரு, ராகு, கேது, சனி போன்ற கிரகநிலைகள் மிக நீண்ட தூர பயண சஞ்சார காலகட்டத்தை கொண்டிருப்பதால் இந்த கிரகநிலைகளின் சஞ்சாரம் என்பது, பெயர்ச்சி என்பது மிக கவனிப்பாக பார்க்க வேண்டிய ஒன்றாக உள்ளது. அதிலும் குறிப்பாக முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குருவின் அமைப்பு மிகப்பெரிய அளவில் மனித வாழ்வில் தாக்கத்தை ஏற்படுத்தும். எனவேதான் குரு பெயர்ச்சி மிக உன்னிப்பாக பார்க்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. அது மட்டுமல்லாது மனித வாழ்வுல நேர்வழியில் செல்வ செழிப்பை அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமாக இருக்கக்கூடிய ஒரே கிரகம் குரு மட்டும்தான். அவருடைய பார்வையில் நட்பு கிரகமாக சூரியன், சந்திரன், செவ்வாய் போன்ற கிரகநிலைகள் குருவிற்கு நட்பு கிரகமாக பார்க்கப்படுகின்றன. சம கிரகமாக சனி, ராகு, கேது போன்ற கிரகநிலைகள் குருவிற்கு சம கிரகமாக பார்க்கப்படுகின்றன. ஆனால் அதே சமயம் குருவின் பார்வையில் புதன் மற்றும் சுக்கிரன் ஆகிய இரண்டு கிரகங்களை பகை கிரகமாக பார்க்கிறாருங்க குரு. ஆனால் இதில் ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம் என்னவென்றால் குரு பகை கிரகமாக பார்க்கக்கூடிய புதன், சுக்கிரன் இந்த இரண்டு கிரகங்களுமே குருவை சம கிரகமாக தான் பார்க்கின்றன.
அது மட்டுமல்லாது நவ கிரகங்களிலே பகை கிரகம் இல்லாத ஒரே கிரகம் என்றால் அது நிச்சயமாக குரு மட்டும்தான். எனவேதான் குருவினுடைய அமைப்பு மிக வலுவாக இருந்தால் குடும்பம், உத்தியோகம், தொழில், கலைத்துறை, அரசியல் துறை என அனைத்திலும் அசூர வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து மிகப்பெரிய அளவில் தித்திப்பான மகிழ்ச்சியை பெறுவதற்கான யோகம் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. குருவிற்கு உச்ச வீடாக கடகராசியும் நீச்ச வீடாக மகர ராசியும் ஆட்சி வீடாக தனுசு மற்றும் மீனராசி பார்க்கப்படுகிறது. இப்படிப்பட்ட குரு பகவான் தனது பகை கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் வீட்டிற்கு சென்றிருப்பதால் அதீதமான கவனத்துடன் அனைத்து விதமான பணிகளையும் செய்வதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் நிறைந்து கொடுக்கிறார். எனவே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இருபத்தி ஐந்து வரை குருவின் அமைப்பு காரணமாக பல்வேறு விதமான நன்மைகளும் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளும் நிரம்பி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக நிச்சயமாக அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. இப்படி குருவின் அமைப்பு மிகவும் வலுவாக இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஏழு மற்றும் பத்தாம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறாருங்க குரு. சப்தமாதிபதியும் ஜீவனாதிபதியுமாக இருக்கக்கூடிய குரு பகவான் வலுவாக விரயஸ்தானத்தில் நுழைவது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பு இல்லை என்றாலும் ராசிக்கு மிகவும் சகாயமானவராக இல்லை என்று பார்க்கப்படுகிறாருங்க. ராசிக்கு சகாயமானவராக இல்லாத குரு பகவான் விரயத்தில் அமர்ந்திருப்பதால் விரய செலவுகள் அதிகரிக்கலாம். ஆனால் அந்த விரய செலவுகள் சுப விரயங்களாகவோ முதலீடுகளாகவோ மாறுவதற்கான யோகம் நிறைந்திருக்கிறது. ஏனென்றால் குருவின் சுப பார்வை மிக வலுவாக நான்கு, ஆறு, எட்டு ஆகிய இடங்கள்ல கிடைக்கிறதுங்க. குடும்ப ரீதியாக ஏற்படக்கூடிய அஷ்டம தோஷங்கள், அஷ்டம பாதிப்புகளை வெகுவளவில் குறைக்கிறார். அதோடு மட்டுமல்லாது ரூணரோக சத்ருஸ்தானத்தை வலுவாக பார்ப்பதால் ஆரோக்கிய தொல்லைகள், கடன் சார்ந்த தொல்லைகள் முற்றிலும் விலகுவதற்கான வாய்ப்பு உண்டு. விரய செலவுகள் அதிகரித்தாலும் கூட வருமானம் உயரக்கூடிய இனிமையான தருணமாக நிச்சயமாக அமைய போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்ப்பதால் குடும்ப ரீதியாக கடினமான உழைப்பும் அலைச்சலும் இருந்தாலும் கூட மனநிறைவு நிச்சயமாக கிடைக்கும். லாபம் கிடைப்பதற்கான யோகம் இருப்பதால் பல விஷயங்களில் ஏற்படக்கூடிய சிரமங்களை விலக்குவதற்கான வாய்ப்பு உண்டு. பூர்வ புண்ணிய ஸ்தானம் மிகவும் வலுவுள்ளதாக மாற்றப்படுதுங்க. எனவே பூர்வ புண்ணிய ஸ்தான ரீதியாக ஏற்படக்கூடிய சிரமங்கள் விலகும். அது மட்டுமல்லாது பூர்வீக சொத்துக்கள், நீதிமன்ற வழக்குகள் போன்ற பிரச்சனைகள் சற்று கவலை அளித்தாலும் அதில் நல்ல போக்கு தென்படுவதற்கான யோகம் உண்டு. ஆரோக்கியம் சார்ந்த தொல்லைகள் முற்றிலுமாக விலகக்கூடிய ஒரு தருணமாகவும் திட்டமிட்டபடி திருமணம், வளகாப்பு, காதுகுத்து, புதுமனை புகுதல் என அனைத்து விதமான சுப நிகழ்வுகளும் மிக சிறப்பாக நடைபெறுவதற்கான யோகம் உண்டு. அது மட்டுமல்லாது உத்தியோக ரீதியாக சனி ஒன்பதில் இருக்கிறாருங்க. சனி பகவான் மிக சிறப்பாக சஞ்சரிப்பதோடு மட்டுமல்லாது குரு விரயஸ்தானத்திற்கு மாறியிருப்பதால் பெரிய அளவிற்கு சிரமமில்லை. ராகு தொழில் ஸ்தானத்தில் அபரிவிதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் இருந்தாலும் கேது அர்த்தாஷ்டக கேதுவாக இருக்கிறார். எனவே சற்று விழிப்புணர்வு தேவை.
உத்தியோக ரீதியாக உணர்ச்சி வசப்பட்டு எந்த விதமான முடிவும் எடுக்கக்கூடாது. சில சிக்கல்கள் இருந்தாலும் பொறுமையாக கையாளும் போது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல முன்னேற்ற வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. சின்ன சின்ன தடுமாற்றங்கள் இருந்தாலும் கூட அவற்றை சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பு கிடைக்கிறது. கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது. தொழில்துறை வியாபாரத்துறையில் சனி மிக வலுவாக இருக்கிறார். குரு சில விரய செலவுகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறாருங்க. எனவே திட்டங்களை செயல்படுத்தும் போது எதிர்பாராத தவிர்க்க முடியாத சில விரய செலவுகளை சந்திப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. ஆனால் புதிய வாய்ப்புகள் ஒப்பந்தங்கள் கிடைப்பதில் எந்த விதமான தாமதமும் ஏற்படாது. பண பிரச்சனையில கொடுக்கல் வாங்கல் சார்ந்த விஷயத்தில் சற்று விழிப்புணர்வு நிச்சயமாக தேவை. கலைத்துறை ரீதியான பணிகள்ல சௌகரியமும் ஆடம்பர வாழ்க்கையும் இந்த தருணத்தில் மிக சிறப்பான மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுத்தாலும் எதிர்கால நலனுக்காக சற்று கவனத்துடன் செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். அரசியல் சார்ந்த பணிகளில் அலைச்சல் அதீதமாக இருக்குங்க. அலைச்சல் இருந்தாலும் கூட அதற்கேற்ற ஆதாயம், மக்கள் மத்தியில் உங்களது செல்வாக்கு உயரக்கூடிய இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. கல்வியில் பெரிய அளவிற்கு சிரமம் இல்லை. விவசாயம் சார்ந்த பணிகளில் உழைப்பிற்கேற்ற நல்ல விளைச்சலும் வருமானமும் நிச்சயமாக கிடைக்கும். சந்தையில் உங்களது விளைபொருட்களுக்கு நல்ல வரவேற்பு நிச்சயமாக கிடைக்கிறது. தசாபுத்திகள் மிக வலுவாக இருப்பின் இந்த தருணத்தில் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குரு விரயத்தில் இருப்பதால் குடும்ப ரீதியாக பல்வேறு விதமான விரய செலவுகளையும் சில ஆரோக்கிய தொல்லைகளையும் சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. கவனம் தேவை. இந்த சிரமங்களை தவிர்த்து நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்கள் இருபத்தி நான்கு வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் அல்லது நவகிரக சன்னதி சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய எண்ணம் அப்படியே நடைபெறும்.